பாத வீக்கத்துக்கான மருத்துவம். பாதம் ஏன் வீங்குது? பாதம் வீங்குதுன்னா சிறுநீர் சரியாக போகலைன்னு அர்த்தம். சிறுநீரகத்தில் பழுதடைஞ்சிருக்குன்னு அர்த்தம். அப்போ வந்து கால் வீங்க ஆரம்பிச்சிடும். ரத்த ஓட்டம் சரியாக போகாது. ரத்த ஓட்டம் சரியில்லைன்னா காலில் முழுவதும் நீர் இறங்கிட்டு கால் வீங்கிரும். அந்த பாதம் பகுதி மட்டும் பெருசாக வீங்கிரும். அதை சரி செய்கிறதுக்கு சிறுகன் பீலை, நாட்டு மாட்டு பால், மர மஞ்சள், தேன் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
பாத வீக்கம், உப்பு உறைதல், அடைப்பு இருக்கிறவங்க, மலச்சிக்கல் இருக்கிறவங்க, சிறுநீர் கழிக்க முடியாதவங்க, உங்களுக்கு எல்லாம் நோய்வாய்ப்பட்டு படுத்து இருக்கிறவங்க, உடம்பு வந்து அதிக வெயிட் போட்டுச்சுனாக்கா அந்த பாதம் வலி வந்துடும். கொழுப்பு சத்து அதிகம் உள்ளவங்க உள்ள பொருள்களை வந்து அதிகமாக சாப்பிடக்கூடாது. மாமிச உணவுகள், எண்ணெய் பண்டங்கள், வறுத்தது பொரிச்சது இதெல்லாம் வந்து சாப்பிடக்கூடாது. முக்கியமாக வந்து அவங்க காலை நேரத்தில் வந்து அதிகமாக வீக்கம் இருக்குது, அப்புறம் நேரம் ஆக ஆக கொஞ்சம் தூரம் நடந்தாங்கனாக்கா அந்த வீக்கம் குறையுது, வலி குறையுது அப்படின்னு சொல்லி பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் நிறைய பேர் சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து அவங்க செம்மையாக நடக்காமல் நடைப்பயிற்சியே இல்லாமல் வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது. கொஞ்சம் தூரமாவது அவங்க ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கூட நடந்துட்டு நடந்துட்டு அவங்க தொடர்ந்து நடக்க முடியலாட்டினாக்கா நின்றுக்கிறலாம். ஸ்டெயின் பண்ணி அதிக வெயிட்டாக இருக்கவங்க ஸ்டெயின் பண்ணி நடந்தாங்கன்னா ரொம்ப வலி வந்துடுது அப்படின்னும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் நடைப்பயிற்சி கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கனாக்கா அந்த பாதத்துக்கு போகிற ரத்தோட்டங்கள் சரியாகும். அதிக நீர் கூடிக்கிருச்சுனாலும், நீர் ரத்தத்தில் அதிக நீர் கலந்துருச்சுனாலும் வாதம், பித்தம், கபம் அப்படின்றது வந்து அது சமச்சீர் நிலையில இல்லாமல் இருந்துச்சுனாலுமே அவங்களுக்கு பாதம் வலி வரும், கண்டிப்பாக வரும். அதனால அவங்க நீர் காய்கள் அந்த மாதிரி சாப்பிட்றதையும் குறைச்சிக்கிறணும். பாதம் வீக்கம் சரியாகிறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். சிறுகண் பீளை, இது கூடவேவும் மரம் மஞ்சள் கூட சேர்த்து நல்லா ரெண்டையும் அரைச்சி சாறாக எடுத்துக்கிறணும். நாட்டு மாட்டு பால் இது கூட சாறை சேர்த்துக்கிறலாம். பாத வீக்கம் சரியாகிறது வரைக்கும் இதை குடிச்சிட்டே வரணும்.
பாத வீக்கத்துக்கான மருத்துவம். பாத வீக்கத்துக்கு சிறுகன்பீலை, மரமஞ்சள், தேன், நாட்டு மாட்டு பால் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிச்சிருக்கு. இதை அப்படியே குடித்தோம்னா அந்த கால் வீக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். தினந்தோறும் குடிக்கணும். தினந்தோறும் குடிக்கும்போது ஒரு ஏழு நாளில் பாத வீக்கம் சரியாகும். பாத வீக்கத்துக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.